மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மேனேஜரை வந்து பார்த்து வறுத்தெடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல ராமகிருஷ்ணன், என்னையா நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? நீ என்ன சொல்லி என்கிட்ட வந்து பேமெண்ட் வாங்கின? மண்டபத்துக்கு ₹1 ₹2 தரல, சொலையாக வந்து 2 லட்சம் கொடுத்துருக்கேன். அதுவும் ஏற்கனவே வந்து இதில் நீ இன்னொரு கல்யாணம் வேறு இந்த மண்டபத்தில் வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன 1 மணி நேரம் தாமதமாக வந்து விட்ட. எல்லாத்துக்கும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். இப்போ மண்டபத்தில் வந்து எந்த விதமான ஃபெசிலிட்டிஸுமே இல்லை. நானும் அப்பையிலேருந்து இது சரி பண்ணு அது சரி பண்ணுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன் 2 மணி நேரமாக. நீ எதுவுமே வந்து பேச மாட்டேங்கிற. ஏசி ஓடுமா ஓடாதா? நான் என்ன சார் பண்ணுறது? பவர் கட் ஆகிடுச்சு. இப்போன்னு பார்த்து நீங்கள் எப்படிலாம் கேட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுறது? சரி சார், நான் ஒரு ஐடியா வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. சின்னதாக கையில் வந்து ஹேண்ட் ஃபேன் வந்து கொடுக்குறாங்க. இதை 2 வச்சுக்கோங்க, உங்கள் மாப்பிள்ளைக்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டே இருந்தால் காற்று வரும்ல அப்படின்னு சொல்லும்போது, யோ நான் என்ன கேட்குறேன் நீ என்ன கேட்குற, என்னை வர கோவத்துக்கு வந்து நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ராமகிருஷ்ணன் மாட்டு குடுக்குன்னு போகிறாங்க. என்னது இருக்கிற ஐடியாவில் பெஸ்ட் ஐடியாவாக வந்து கொடுத்தா இவங்க என்ன வேணாங்கிறாங்க. சரிப்போ, நம்ம நல்லது சொல்ல தான் முடியும், கேட்குறதும் கேட்காம இருக்கிறதும் அவங்களோட உரிமைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ஸ்னேகா வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து கூட்டத்தோட கூட்டமாக வந்து கலந்து கலந்து ஜிக்ஸாக் போர்ஷனில் வந்து அப்படியே மாறி மாறி வந்து அந்த மண்டபத்துக்குள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நான் மதுமிதாவை பார்த்தே ஆகணும். மதுமிதாவை பார்த்து எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னேன்னா இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலாம். நிச்சயம் வந்து சகுந்தலா பற்றி அவங்க அண்ணன் லட்சுமணனை பற்றி எல்லாத்தையும் வந்து சொல்லிடணும். சொல்லி முடிச்சாதான் என் மனசில் இருக்க பாரமே குறையுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ராமகிருஷ்ணன் வந்து சந்தோஷமாக வந்து எல்லாரையும் வந்து வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சகுந்தலாவும் அவங்க அண்ணனும் பேசுகிறாங்க. என்னென்ன இவனுக்கு நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்து கொடுத்துருக்கோம். கடைசி நேரத்தில் வந்து 50 பவுன் நகையும் 50 லட்ச ரூபா பணமும் கேட்டிருக்கோம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் யாராக இருந்தாலும் வந்து பாட்டம் ஆயிடுவாங்க. ஆனால் இவன் ஃபேஸில் வந்து கொஞ்சம் கூட பாட்டம் இல்லாமல் இருக்கிறத பார்த்தா ஏதோ ரெடி பண்ணியிருப்பார் போல இருக்கே. கொஞ்சம் கஷ்டந்தாம்மா, ரெடி பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. ஏமா நீ வேற திடீர்னு நம்மக்கிட்டே வந்து சொன்னால் கூட இருக்கிற பணத்தை எடுத்துகிட்டு வரதே வந்து அவ்வளோ பெரிய தலைவலியாக இருக்கட்டும், இல்லாத பணத்தை எப்படிம்மா எடுத்துகிட்டு வர முடியும்? எனக்கு ஒன்றும் புரியலையே. கௌதம் கிட்ட எதுவும் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல லட்சுமணன். உடனே வந்து சகுந்தலா வந்து பேசுகிறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைண்ணே. ஏன் நான் சொல்கிறேன்னா இவங்க வந்து மிடில் கிளாஸ், எப்படி இருந்தாலும் வந்து பொண்ணை நல்லபடியாக வந்து வாழ வைக்கணும் தான் பார்ப்பாங்க. இன்னொன்று இந்த விஷயத்தெல்லாம் வந்து நம்ம கேட்டதாக கௌதம் கிட்ட சொன்னால் அந்த வீட்டில் தானே அவள் பொண்ணு வாழ போகுது, அப்படின்னா நம்ம ஏதாவது பிரச்சனை பண்ணுவோம் நல்லாவே தெரியும். அதனால சொன்னதை நிச்சயம் வந்து செய்யறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. நான் நினைக்கிறேம்மா அவன் ஏதாவது கொஞ்சம் ரெடி பண்ணியிருப்பான்னு. எனக்கே தெரியலையே, சபையில் வந்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியல. இவனை பாட்டை பாட வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மணமேடையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க கௌதமும் நம்ம மதுமிதாவும். கௌதம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காப்புல. ஏங்க மன்னிச்சிருங்க, சாரி. எதுக்காக சொல்கிறீங்க? நீங்கள் கேட்ட மாதிரி வந்து ஏசியால் தான் நாங்கள் புக் பண்ணோம். கடைசி நேரத்தில் வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரில, இப்படியெல்லாம் நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, அப்பா இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு ஸ்டேஜுக்கு வந்து வராங்க. மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, விடுங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
டிஷ்யூ பேப்பரை வந்து எடுத்துகிட்டு வராங்க அந்த இடத்துல. நம்ம மதுமிதா சொன்னதுனால அதித்தி உடனே வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க, இதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கிரண் வராங்க. அதாவது மதுமிதாவோட முன்னாள் காதலன் இருக்காங்களே, அவங்க பேர் தான் கிரண். அவங்க வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் நான் அதிரடியாக வந்து நிப்பாட்ட தான் போகிறேன். எனக்கே தெரியாமல் வந்து நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா? எப்படி எப்படி உங்கள் அம்மா ரேணுகா வந்து என்ன வந்து கடுப்பேற்றுற மாதிரி அவமரியாதைப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட்டுருவேனாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ராகுலுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. என்னடா அது இவர் மட்டும் தன்னந்தனியாக வந்து பொண்ணையே பார்த்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, யார் நீங்கள்? நீங்கள் என்ன மனமேடையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஏங்க கல்யாணத்தை பார்க்க வந்தவங்க அவங்க ரெண்டு பேரையும் தானங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், அதையே ஒளிஞ்சு நின்று பார்க்குறீங்க. ஓ, உங்களுக்கு அப்படியா தெரிஞ்சிச்சு? என்னோட மனைவி வந்து மதுமிதாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால தான் என் மனைவி இங்கே தான் வந்திருக்காங்க, பேர் ஸ்ருதி. ஓ அப்படிங்களா? ஆமாம், இங்கே முக்கால்வாசி வேலையை வந்து இழுத்து போட்டுக்கிட்டு ஸ்ருதி தான் செய்கிறாங்க. அவங்களோட ஹஸ்பண்டா? அப்படின்னா முன்னாடியே வந்து உட்காரலாமே, அதெல்லாம் இருக்கட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது சேரில் வந்து உட்காடுறாங்க. அதித்தி வந்து இதை பார்த்துட்றாங்க. இதை வந்து ஸ்ருதி கிட்ட சொல்லியே ஆகணும், இல்லாட்டி இந்த கல்யாணத்தில் பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு ஸ்ருதி கிட்ட வேக வேகமாக சொல்கிறாங்க. உன் ஹஸ்பண்ட் வந்து இங்கே வந்திருக்காப்புல, அம்மாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிடும், ஏதாவது பண்ணு ஸ்ருதிங்கிற மாதிரி அதித்தி வந்து சொன்னோன்னே, நான் பார்த்துக்கிறேன், நல்ல வேளை யார்கிட்டையும் சொல்லாமல் என்கிட்ட சொன்னல அப்படின்னு சொல்லும்போது, எந்த சேரில் உட்காந்துருந்தாப்புல? இதோ அந்த சேரில் தான் அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்து எம்டி சேர் ஆகிடுது. எப்படி இருந்தாலும் மண்டபம் வாசலில் தான் குடுக்குடுன்னு ஓடுவான் அப்படின்னு சொல்லும்போது, டேய் நில்றா கிரண் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே வந்து நிற்கிறாங்க. எதுக்குடா இந்த மண்டபத்துக்கு வந்த? நான் தான் உன்னை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, ஏன் நான் வந்தால் என்ன தப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்ன தப்புன்னு உனக்கு தெரியாது, ஆல்ரெடி நீ செஞ்சு வச்ச பாவத்தினால ஏகப்பட்ட வாட்டி நம்ம அனுபவிச்சிருக்கோம். இப்போ தான் அதுலேருந்து கொஞ்சமாவது வெளியில் வரத்துக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. மதுமிதாக்கு நல்லபடியாக வாழ்க்கை அமைய போகுது, அதை கெடுக்கலாம் தானே வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேங்கிற மாதிரி கிரண் சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் உன்னை ஒரு செகண்ட் ஆகாது அசிங்கப்படுத்துறதுக்கு, ஆனால் இதனால என் ஃப்ரெண்டு வந்து எந்த விதத்துலையும் வந்து மாட்டிக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அமைதியாக இருக்கேன். இப்போ நீ இங்கேருந்து போகலன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. நீ வேணா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணலாம், காலகாலத்துக்கும் நீ என் கூட தாண்டா இருக்கணும், பார்த்துக்கன்னு. ஐயோ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுறோங்கிற பேரில் வந்து நமக்கு நம்மளே ஆப்பு வச்ச மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்ப சொல்கிறாங்க. கிரண் மட்டும் கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஸ்னேகா வந்து அழகாக வந்து மண்டபத்துக்குள்ளே வந்துட்டாங்க. மதுமிதா பக்கத்தில் தான் நிற்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து பேச முடியாது. ஏன்னா லட்சுமணன், சகுந்தலா எல்லாரும் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே இருக்கிறப்ப அதித்திக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நான் வந்து மதுமிதாவோட ஃப்ரெண்டு, அவங்கக்கிட்ட பேசணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க அவங்களுக்கு ஃப்ரெண்டுங்கிறீங்க, கல்யாணத்துக்கு வந்திருக்கலாமே, எதுவாக இருந்தாலும் கல்யாணத்தில் வந்து பேசுங்க, அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க, மணமேடையில் இருக்காங்கன்னு சொன்னோன்னே, நான் இப்போ அர்ஜென்ட்டாக பேசணும், சும்மா இருங்க அதெல்லாம் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. என்னது அதித்தியும் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாலே இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து ராமகிருஷ்ணன் வந்து பேசுகிறாங்க மாப்பிள்ளைகிட்ட.
மாப்பிள்ள நானும் ஆரம்பத்துலேருந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் மாப்பிள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்ன பண்ணுறது, மண்டபத்தில் இருக்கிற மேனேஜர் வந்து சொதப்பிட்டா. நானும் சரி செய் சரி செய் தான் கேட்டுட்ருக்கேன், என்னை மன்னிச்சிரு மாப்பிள்ளைங்கிறாங்க. உடனே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குன்னு சகுந்தலா வந்து ராமகிருஷ்ணனை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தது தான் கேட்குறாங்க நம்ம கௌதம் மாமா இங்கே வாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சில பேருக்கு வந்து கல்யாணம்னா என்ன விளையாட்டாக போச்சா, என்ன மாதிரி கோடீஸ்வரங்கள்லாம் ஒரு மணி நேரம் சம்பாதிக்கிற காசில் வந்து கல்யாணத்தை வந்து பண்ணிடுவாங்க கோடி கணக்கில் செலவு பண்ணி. ஆனால் ராமகிருஷ்ணன் மாதிரி இருக்கிற ஆளுங்களாம் வருஷம் வருஷமாக வந்து சேர்க்குற காசை வந்து கஷ்டப்பட்டு சேர்த்து சேர்த்து வச்சு ஆயுசுக்கு சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் வந்து ஒரு நாளில் வந்து செலவு பண்ணுறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் வந்து கல்யாணத்தோட அருமையெல்லாம் தெரியும், எவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்துனாங்கன்னு. எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் வந்து எந்த விதத்துலையும் தாட்டே இல்லை என் கல்யாணம் இப்படி தான் நடக்கணும்னு. அதனால தான் மிஸ்டர் ராமகிருஷ்ணன் ஆசைப்பட்ட மாதிரியே அவங்க இஷ்டப்போக்கிலே வந்து நடக்கட்டும்னு சொன்னேன். இங்கே யதார்த்தமாக நடந்த தப்புக்கு எதுக்கு ராமகிருஷ்ணன் எல்லாரும் வந்து இப்படி திட்டிகிட்டு இருக்கீங்க? ஏசியால் தான் அவரால் பிடிக்க முடியும், அதுக்குன்னு ஏசி ஓடாமல் போயிடுச்சுன்னா அவர் எப்படி பொறுப்பாவார்? என் மேலே அன்பு பாசம் இருக்கிறவங்க மட்டும் இந்த கல்யாணத்தில் அட்டன் பண்ணால் போதும், இல்லைன்னா தேவையில்லைன்னா போங்கன்னொன்னே அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து அதான் கௌதம் தெள்ள தெளிவாக அவன் முடிவு சொல்லிட்டான்ல, என்ன சகுந்தலா அவனுக்கு இந்த மண்டபத்தில் இருக்க தோணலைன்னா மரியாதையாக போயிடணுன்னே நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொன்னேன். இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வராது அங்கிள், நீங்கள் மட்டும் அமைதியாக இருங்கன்னொன்னே இது மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நான் புண்ணியம் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. லட்சுமணன் வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல ஸ்னேகாவும் லட்சுமணன் வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. என்ன லட்சுமணன், நான் இப்போ சவுண்டு விட்டேன்னு வச்சுக்கேன் உனக்கு என்ன ஆகும் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்னு சொல்லி ஸ்னேகா வந்து சொல்லி பயமுறுத்த பார்க்குறாங்க. ஆனால் லட்சுமணன் வந்து ஆல்ரெடி 2 பேரை வந்து ஸ்னேகாவுக்கு பின்னாடி நிற்க வச்சுருக்காங்க. இது நம்ம ஸ்னேகாவுக்கு வந்து தெரியாது. என்கிட்டயே வந்து தடாலடியாக பேசுறியா? ஆமாம் அப்படி தான் பேசுவோம், உன்னை பற்றி இருக்கிற விவகாரம் தான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லும்போது, டேய் பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கங்கடான்னு அந்த இடத்துல ஸ்னேகா வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு ரூமில் வச்சு புட்டிடுறாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து வந்து ஸ்னேகா வந்து ஏஞ்சிடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து திருப்பியும் வந்து கதவெல்லாம் தட்டி பார்க்குறாங்க. தட்டவும் முடியலையே, என்னது யாருக்கும் கேட்க மாட்டேங்குதே, நாதஸ்வரம் இதெல்லாம் வாசிக்கிறதுனால இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கும் போது அதித்திக்கு வந்து திருப்பியும் கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல கால் பண்ணுறப்ப இப்போ மரியாதையாக உங்கள் அக்கா கிட்ட ஃபோனை வந்து கொடுக்கலன்னு வச்சுக்கேன், நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, உங்கள் அக்கா வாழ்க்கையை காப்பாற்றணும்னா ஃபோனை கொடுன்னொன்னே அதித்தி வந்து வேக வேகமாக வந்து ஃபோனை எடுத்துகிட்டு வந்து மதுமிதா கிட்ட கொடுக்குறாங்க. மதுமிதா வந்து வாங்குறாங்க. அது மாதிரி காட்டி எபிசோட அருமையாக முடிச்சிருந்தாங்க.